அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மிக அன்பார்ந்த மக்களே, யூடியூப்பை பற்றி அல்ஹம்துலில்லாஹ் நான் அந்த யூடியூப்பில் எப்படி ட்ராவல் பண்ணேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு அனுபவத்தை சொல்கிறேன். சில யூடியூபர்ஸ் எல்லாம் யூடியூப்பை வந்து ரொம்ப ஒரு பெரிய பெரிய ஒரு விஷயமாக நினச்சி ரொம்ப அதுக்காகவே தன்னை அர்ப்பணித்து ரொம்ப மனசு வேதனைப்பட்டு கிடச்சா வந்துச்சுன்னா சந்தோஷப்பட்டுக்கிட்டு, வரலைன்னா ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு அந்த மாதிரி இருக்கிறாங்க சில மனிதர்கள். இதெல்லாம் யூடியூப் வந்து என்ன தான் நம்ம நல்ல தொழில் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு கைத்தொழில் நம்ம கற்றுக்கிட்டால் அது கொஞ்சம் நமக்கு நிரந்தரமாக இருக்கும். யூடியூபெல்லாம் நமக்கு ஒரு பார்ட் டைம் ஜாப் அந்த மாதிரி தான். அதை வந்து பிடிச்சா பார்க்கலாம், இல்லாட்டி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி ஒரு விஷயமா இந்த மாதிரி நினச்சி நீங்கள் இந்த யூடியூப்பில் வந்து ட்ராவல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மன வருத்தம் வரத்துக்கு வேலை இல்லை. சில யூடியூபர்ஸ் வந்து ஸ்டார்டிங்கில் வரவங்கெல்லாம் ரொம்ப பயங்காட்டி விட்டுறாங்க. யூடியூப்பில் வர்றது பெரிய ஒரு இது, பெரிய ஒரு இது, ரொம்ப கஷ்டம், நீங்கள் அதில் பயணிக்கிறதுலாம் ரொம்ப சிரமம் அப்படின்னு சொல்லி சில யூடியூபர்ஸ் வந்து ரொம்ப மக்களை வந்து ரொம்ப பயமுறுத்துறதுனால தான் யூடியூப்பில் வந்து இந்த மாதிரி யூடியூப்பை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நானும் ஸ்டார்டிங்கில் வந்தப்போ அவ்வளோவா நான் ஒன்றும் யூடியூப்பை பற்றி தெரிஞ்சுக்கல. உள்ளே வந்த பிறகும் அவ்வளோவா நான் இதுங்களை இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப வந்து பயமெல்லாம் படலை. ஏதோ வரது வரட்டும் அல்ஹம்துலில்லாஹ் போகுது அப்படின்னு சொல்லி தான் நான் இஸ்லாத்தை பற்றி அல்ஹம்துலில்லாஹ் மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்தேன். இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு 4 மாதத்துலேயே மானிட்டேஷன் வந்து அப்ளை பண்ணிட்டேன் அல்ஹம்துலில்லாஹ். அந்த ப்ராசஸிங் வந்து ஒரு அஞ்சு ஸ்டெப்பு தான் தாண்டணும். அது தாண்டிட்டா அல்ஹம்துலில்லாஹ் அப்புறம் நம்ம ஓன் வீடியோ போட்டு மற்ற வீடியோ நம்ம காப்பிரைட் பண்ணாமல் இந்தந்த ரூல்ஸுன்னு ஒரு வீடியோ பார்த்தாலே அந்தந்த ரூல்ஸுன்னு தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வீடியோ போட்டாலே அல்ஹம்துலில்லாஹ் வீடியோ நல்லா போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. மிக்சிடு கண்டென்ட் போடாமல் அடுத்தவங்க வீடியோவை அபகரித்து நம்ம வீடியோ போடாமல் இருந்தால் தான் நமக்கு காப்பிரைட்டுங்கிறது வராது. நம்ம ஓன் கண்டென்ட்டு, நம்மளுடைய கண்டென்ட்டு இந்த லைவில் போடும்போது தேவையில்லாத விஷயங்கள் அந்த மாதிரி எல்லாம் தெரியக்கூடாது, பாடக்கூடாது, அதெல்லாம் ரூல்ஸு. அந்த ரூல்ஸை நம்ம பேசிக்காக தெரிஞ்சுக்கிட்டாலே இப்படி தான். நான் ரொம்ப ஒன்றும் அப்படியே இது இன்வால்வாக ஆகலை. ரொம்ப அப்படியே சில மனிதர்கள் ரொம்ப பயமுறுத்துகிறாங்க யூடியூபர்ஸ் வரவங்களை, இப்படி பண்ணாதீங்க, அப்படி பண்ணாதீங்க, இப்படி செஞ்சால் இப்படி ஆகிடும், அப்படி செஞ்சால் அப்படி ஆகிடும்னு சொல்லியே ரொம்ப பயமுறுத்துகிறாங்க. அதனால் வர வர யூடியூபர்ஸ் எல்லாம் மக்களுக்கு கொஞ்சம் பயனுள்ள தகவல், இந்த குக்கிங்கு, இந்த பேக் பின்னுறது, மக்களுக்கு நல்ல விஷயத்த சொல்கிறது, இந்த மாதிரி டான்ஸு, பாட்டு, கேலி கிண்டல் இந்த மாதிரி இல்லாமல் நல்ல விஷயத்த ஓன் வாய்ஸில் உங்கள் வாய்ஸில் அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் சொன்னீங்கன்னாலே யூடியூபர்ஸ் வந்து யூடியூப் வந்து கொஞ்சம் உங்களை வீடியோலாம் கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணும்.
நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணணும், யூடியூப் ரெக்கமெண்ட் பண்ணணும்னு நீங்கள் சொன்னாலும் வியூஸு பார்க்குறத பொறுத்து தான். யூடியூப்பு எல்லா வீடியோவுமே ரெக்கமெண்ட் தான் பண்ணுது. அல்ஹம்துலில்லாஹ், யூடியூப்பு மேலே எந்த பிரச்சனையும் இல்லை. வியூஸு மேலே தான் பிரச்சனை. மக்கள் பார்க்குறத பொறுத்து தான். நல்ல வீடியோவாக இருந்தால் பார்க்குறாங்க, நல்ல வீடியோ இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிடுறாங்க. மக்கள் பிரச்சனை தான். மற்றபடி யூடியூப்பு அல்ஹம்துலில்லாஹ் அவங்க வேலையை யூடியூப் எல்லா வீடியோக்கும் எல்லா மக்களுக்கும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் சில மக்கள் பார்க்குறாங்க வீடியோவை, சில மக்கள் பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதனால் வியூஸு தான் நமக்கு முக்கியம். வியூஸு பார்க்கலன்னா கஷ்டம்தான், வராது நமக்கு வியூஸு. அவன் வியூஸு நிறையா பார்த்தாங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் சேல்ரி வரும். வியூஸு பார்த்துட்டாலும் நமக்கு உடனே டாலர் வராது. ஒரு சில டாலர் வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்து விளம்பரம் பார்த்தாங்கன்னா ஒரு டாலர் கிட்ட மட்டும் வரும். இல்லை ஒரு சில பேர் பாதி வீடியோவில் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா அந்த டாலரும் வராது. பாயிண்ட்டு கணக்காகவும் டாலர் கணக்காகவும் தான் ஏறும். யூடியூப்பில் சம்பாதிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் அதுக்காக நம்ம மன வருத்தப்பட்டு வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் நல்ல கண்டென்ட் போட்டிங்கன்னா நல்லதாக உங்களுக்கு வரும். அடுத்தவங்க கண்டென்ட்டை நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு காப்பிரைட்டு வரும், அப்புறம் ஸ்ட்ரைக் வரும். 3 மாதம் நீங்கள் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் போடணும். அதனால் போடும் பொழுதே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடுங்க. இது நீங்கள் பேசிக்காக இப்போ யூடியூப்பில் சொல்லி சொல்லி மக்கள் வந்து இப்போ நல்லா இது பண்ணிட்டாங்க. இப்போ நாங்கள் இப்போ மானிட்டேஷன் நான் வாங்கிட்டேன், இதுக்கப்புறம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அது பாட்டுக்கும் நான் வீடியோ போட போட பாயிண்ட்டு கணக்கில் தான் ஏறுது. இவ்வளோ நாள் சும்மா போட்ட வீடியோவுக்கு இப்போ பாயிண்ட்டு கணக்கில் 3 நாள் ஏறுது. அதனால் காசு வந்து அதிகமாக வரும்னா எதிர்பார்க்க முடியல. அது வரப்போ வரட்டும் அப்படின்னு இந்த மாதிரி ஃப்ரீயாக விட்டுருங்க. அதுக்காக மனசை போட்டு குழப்பிக்கிட்டு நீங்களே உங்களை வருத்திக்கிட்டு இந்த மாதிரி கஷ்டப்படுத்திக்கிட்டு ஏன்டா வரல ஏன்டா வரலன்னு முழு மூச்சாக அந்த யூடியூப்லேயே உட்காந்துக்கிட்டு நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகாமல் ஃப்ரீயாக விடுங்க. பார்ட் டைம் ஜாப் எப்படி அந்த மாதிரி பார்க்க முயற்சி பண்ணுங்கள். அப்புறம் ஓன் வேலையை உங்கள் வேலையை நீங்கள் பார்க்க முயற்சி பண்ணுங்கள், அவ்வளோதான். மற்றபடி யூடியூப்னா அப்படியே பெரிய பிளாட்ஃபார்முன்னு சொல்லி சில பேர் ரொம்ப பயம் காட்டுறதுனால தான் மக்கள் வந்து இதில் ஜாயின் பண்ணுறதுக்கே பயப்படுறாங்க. எந்த ஒரு விஷயமும் இந்த யூடியூப் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். எப்படியும் எனக்கு 6 மாதம் $100 ஏறும். அந்த 6 மாதத்துக்குள்ளே என்ன வேணாலும் நடக்கலாம். நான் மௌத்தா கூட ஆகலாம். அந்த காசை எடுக்கிறனோ இல்லையோ, வச்சுக்கிறனோ இல்லையோ, அது அல்லாஹ்வுடைய புறத்துலேருந்து வருது. நம்மளுடைய பொறுப்பு, நம்மளுடைய கையில் எதுவுமே இல்லை. இறைவன் பொறுப்பில் விட்டுட்டு அமைதியாக இருங்க, நடக்கிறது நடக்கும் அல்ஹம்துலில்லாஹ். அதுதான் என்னுடைய தனிப்பட்ட ஒரு விஷயம். அதனால் நான் ஒன்றும் யூடியூப்பில் ஏன் வியூஸ் வருது இது போகுது அப்படின்னா நான் ரொம்ப கவலையெல்லாம் படலை. வந்தால் வரட்டும், வராட்டி போகட்டும். நல்ல விஷயம் போய் மக்களுக்கு சேர்ந்தா சேருவதும், இன்னும் 4 பேர் கேட்டாக்கா சேர்ந்து அவங்க நல்ல நேர்வழி பெறுவாங்க இல்லையா?
அவங்களுக்கு விருப்பம் இல்லை போல் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாக விட்டுற வேண்டியதான். இதுக்காக பொழுதுனைக்கும் ஃபோனையே பார்த்துக்கிட்டு டென்ஷன் ஆகிட்டு இப்படியெல்லாம் நான் இல்லை. அதனால் 4 மாதம் முன்னாடியும் நான் இந்த டென்ஷன் படலை. ஏன்னா அல்லாவை பற்றி சொல்கிற ஒரு விஷயம் மக்களுக்கு போய் சேரணுன்ற ஒரு எண்ணத்தில் வியூஸு போகலண்டா மக்களுக்கு போய் சேரலன்னு தான் வருத்தப்படுவேனே வழியே, வியூஸு வந்தால் நமக்கு காசு வரும்னா நான் ஒன்று கூட நினைக்கல. எப்படியும் நான் என் மனசார நினச்சது எனக்கு ஒரு வருஷம் ஆகும், இந்த மாதிரி வியூஸு போனால் ஒரு வருஷம் ஆகும் மானிட்டேஷன் ஆகன்னு நான் நினச்சேன். நான் நினச்சதை ஏன் எல்லாம் நடத்தலை, ஏன் எல்லாம் நினச்சது நடந்துருச்சு. 4 மாதத்துல எனக்கு வந்துருச்சு அல்ஹம்துலில்லாஹ். அதுதான் அல்லாஹ்வுடைய நாட்டம். எது நடக்கணுமோ அது நமக்கு நடந்தே தீரும், நடந்துக்கிட்டே இருக்கும். நல்லா நாடினது தான் நடக்கும். அதனால் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. யூடியூப்பில் வந்தீங்கன்னா ஓன் கண்டென்ட்டை போட்டு நல்லா அல்ஹம்துலில்லாஹ் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க முயற்சி பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நடக்கிறதும் நடக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.